ஒளியால் வரைந்த பெண். பரபரப்பான, நெரிசலான நகரத்தில் சுவர்கள் உயரமாகவும் சாம்பல் நிறமாகவும் இருந்தன. தெருக்களில் எப்போதும் சத்தம் நிறைந்தது. மக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு விரைந்தனர். அவர்களின் முகங்கள் சோர்வாக காணப்பட்டன, எப்படி சிரிப்பது என்பதை மறந்துவிட்டது போல. ஆனால் இந்த நகரத்தின் ஒரு சிறிய மூலையில் அர்ணா என்ற சிறுமி வசித்து வந்தாள். உலகில் உள்ள எல்லாவற்றையும் விட அர்ணா ஓவியத்தை விரும்பினார். அவள் பிரகாசமான பூக்கள், பறக்கும் பறவைகள், ஒளிரும் நட்சத்திரங்கள் மற்றும் மந்திர வானவில் பற்றி கனவு கண்டாள். ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. ஆனாவிடம் நிறங்கள் இல்லை, தூரிகைகள் இல்லை, காகிதம் இல்லை. ஆனாலும் அவள் இதயம் கிசுகிசுத்தது. கனவு காண்பதை நிறுத்தாதே அர்ணா. எப்போதும் வேறு வழி இருக்கிறது. ஒரு மாலை உயரமான கட்டிடங்களுக்கு பின்னால் தங்க சூரியன் மூழ்குவதை பார்த்து கொண்டிருந்த போது அர்ணா ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு நிறத்தில் வானத்தை எப்படி வர்ணித்தது என்பதை கவனித்தார். சூரியனால் ஒளியால் வரைய முடியும் என்றால் என்னால் ஏன் முடியாது என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டாள். அன்று இரவு அர்ணா தனது பக்கத்து வீட்டுக்காரரிடமிருந்து ஒரு பழைய தூசி படிந்த புரொஜெக்டரை கடன் வாங்கினார். அதை தன் சிறிய கணினியுடன் இணைத்து ஒளிரும் கோடுகளுடன் படங்களை வரைய ஆரம்பித்தாள். அவள் புரொஜெக்டரை இயக்கிய போது அவளுடைய தெருவின் சுவர்கள் திடீரென்று உயிர்ப்பித்தன. வெடித்த சிமெண்டில் பூக்கள் மலர்ந்தன. உயரமான கட்டிடங்களில் பட்டாம்பூச்சிகள் படபடத்தன. நட்சத்திரங்கள் ஜன்னல்கள் முழுவதும் பிரகாசித்து நடனமாடின. கடலின் அலைகள் கூரையின் மேல் மெதுவாக உருண்டன. நகர மக்கள் தங்கள் வழியிலேயே நின்றார்கள். குழந்தைகள் ஆச்சரியத்தில் திகைத்தனர். பெற்றோர் சிரித்தனர். தாத்தா பாட்டி மீண்டும் குழந்தைகளைப் போல சிரித்தனர். பல வருடங்களில் முதன்முறையாக நகரம் உயிருடன் காணப்பட்டது. விரைவில் எல்லோரும் அவளை நம்பிக்கையை வரைந்த பெண் என்று அழைக்கத் தொடங்கினர். அவளுடைய கலை அவளுடைய சிறிய தெருவில் மட்டும் தங்கவில்லை. செய்தி வெகு தூரம் பரவியது. விரைவில் அவரது ஒளிரும் கலைப்படைப்புகள் பாரிஸ், நியூயார்க், லண்டன் மற்றும் டோக்கியோவில் உள்ள கட்டிடங்களை ஒளிரச் செய்தன. அவளுடைய ஒளி எங்கு தொட்டதோ அங்கெல்லாம் இதயங்களும் இலகுவாகின. ஒரு நாள் ஒரு நிருபர் அவளிடம் கேட்டார், அர்ணா, இதெல்லாம் எப்படி ஆரம்பிச்சது? எது உனக்கு இவ்வளவு பெரிய ஐடியா கொடுத்தது? அர்ணா மெதுவாக சிரித்துவிட்டு பதிலளித்தாள். நான் சுவர்களைப் பற்றி கனவு கண்டதில்லை, நான் எல்லைகளைக் கனவு கண்டேன்.
அன்றிலிருந்து எல்லா இடங்களிலும் மக்கள் சிக்கித் தவிக்கும் போதெல்லாம் அவளுடைய கதையை நினைவில் வைத்தனர். அவர்கள் தங்களை நினைவூட்டிக் கொண்டனர், சில நேரங்களில் பெரிய ஒன்றை அடைய உலகம் இதுவரை கண்டிராத ஒன்றை நீங்கள் உருவாக்க வேண்டும். பாடம்: பெரிய அளவில் சாதிப்பது என்பது சில நேரங்களில் உலகம் பார்த்திராத ஒன்றை உருவாக்குவதாகும்.